ஊழலுக்கு எதிராகவும் நல்ல கொள்கைக்கு சார்பாகவும் நல்ல அபிவிருத்தி திட்டங்களுக்கு சார்பாகவும் மக்கள் வாக்களித்து மூன்றுக்கு இரண்டு பெரும்பான்மையோடு சம்பந்தப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளை தெரிவு செய்து ஆட்சி அமைத்ததற்கு மக்கள் ஆணையை பெற்றமைக்கு எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இந்த புதிய அரசை பொறுத்தவரையில் பல விடயங்களிலும் நல்ல கொள்கைகளை முன்வைக்கின்றன. இதன் அடிப்படையில் இந்த புதிய அரசு அமைச்சரவையில் குறிப்பாக இருபத்தைந்து அமைச்சர்களை கொண்ட அமைச்சை உருவாக்கப் போவதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. இந்த புதிய அமைச்சரவையில் அன்னளவாக பத்தொன்பது சிங்கள அமைச்சர்களும் ஆறு தமிழ் அமைச்சர்களும் தெரிவு செய்யப்பட வேண்டும். புதிய அரசை பொறுத்தவரையில் நல்லாட்சி உள்ள அரசு, நல்ல கொள்கைகளை உள்ள அரசு, நல்ல கொள்கைகளை சமூகத்துக்கு மத்தியில் வைத்து ஆட்சி அமைக்கப் போகின்ற அரசில் இலங்கையில் இருக்கின்ற சிறுபான்மையினர் பாதிக்கப்படாமல் இருக்கப்பட வேண்டுமாயின், ஒரு நல்லாட்சி முறையை அமல்படுத்தப்பட வேண்டுமாயின், அவர்கள் அமைக்கப்பட போகின்ற புதிய அரசில் அமைச்சரவையில் பத்தொன்பது சிங்கள அமைச்சர்களையும் ஆறு தமிழ் அமைச்சர்கள் சிறுபான்மை அமைச்சர்களையும் நியமிப்பதற்கான நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொள்ளாத பட்சத்தில் அவர்கள் எவ்வாறு நல்லாட்சி முறையை அமுல்படுத்துவார்கள் என்ற சந்தேகம் மக்களுக்கு மத்தியில் தொக்கி நிற்கும். எனவே புதிய அரசை பொறுத்தவரையில் வீதாசார அடிப்படையில் அமைச்சரவையில் சிறுபான்மையினர்களை சேர்த்துக்கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறு கரங்கூப்பி கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாவது விடயம், இந்த புதிய அரசாங்கத்தை பொறுத்தவரையில் ஒரு விசேட தேவையுடையவர் ஒருவரை பல தசாப்தங்களுக்கு பிறகு இந்த சமூகத்தில் ஒன்பது எட்டரை ஒன்பது வீதமாக உள்ள இலங்கையில் வாழ்கின்ற, அது வாய் பேச தெரியாதவர்களாக இருக்கலாம், கண் தெரியாதவர்கள் இருக்கலாம், கால்கை இயலாதவர்களாக இருக்கலாம், அதை விசேட தேவையோடு தொடர்பாக ஒரு பிரதிநிதியை பாராளுமன்றத்தில் தெரிவு செய்யப்பட்டதை நான் கரங்கூப்பி அவர்களை வணங்குகிறேன், வாழ்த்துகின்றேன். நல்ல ஒரு செயற்பாடுகளை இந்த புதிய அரசு மேற்கொண்டுள்ளது. அப்படிப்பட்ட அரசு நல்லொரு விசேட திறமையுடையோருக்காக ஒருவரை தெரிவு செய்யப்பட்ட நிலையில் அவரை பொறுத்தவரையில் அந்த கூடுதலாக இலங்கை அரசு அப்படி சிறப்பான செயற்பாடை செய்திருக்கின்ற அரசு இந்த நாட்டில் ஒன்பது வீதத்துக்கு மேற்பட்ட விசேட தேவையோருக்காக இந்த புதிய வரவு செலவு திட்டத்தில் அவர்களுக்கு தற்சமயம் வழங்கப்படுகின்ற ஏழாயிரத்தி ஐநூறு எட்டாயிரம் ரூபாய் பணம் தான் மாதம் மாதம் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றன. அவர்களுக்கான நிதியை குறைந்தது இந்த புதிய வரவு செலவு திட்டத்தில் இருபதாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட நிதியை அவர்களுக்கு மாதம் மாதம் வழங்குவதற்கு இந்த ஏற்பாடுகளை செய்வார்கள் என நான் நம்புகின்றேன். புதிய ஒரு நல்லொரு பிரதிநிதியை அவர்களுக்காக தெரிவு செய்யப்பட்ட நிலையில் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் நிதி அவர்களுக்கு மாதம் போதுமானவையாக இருந்து இருக்காது. பல வறுமையில் அவர்கள் வாழ்கின்றார்கள், பல இன்னல்களுக்கு அவர்கள் வாழ்கின்றார்கள். குறிப்பாக வடக்கு கிழக்கில் பல போராட்டத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள், போராட்டத்தில் பாதிக்கப்பட்ட இளைஞர்கள், போராட்டத்தில் பாதிக்கப்பட்ட இயக்கங்களை சார்ந்தவர்கள், அது மட்டுமல்ல விசேட தேவையுடைய பலர் பக பல பொருளாதார கஷ்டத்துக்கு மத்தியில் வாழும் காரணத்தால் இந்த மாதம் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் வழங்கப்படுகின்ற நிதியை இந்த ஒன்பது வீதமான இலங்கையில் வாழ்கின்றவர்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் வழங்குவதற்கு மாதா மாதம் புதிய அரசு புதிய வரவு செலவு திட்டத்தில் நடவடிக்கையை மேற்கொள்ளப்பட வேண்டும். இந்த புதிய அரசாங்கத்தை பொறுத்தவரையில் குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் மாகாண சபை நிதியும் மத்திய அரசாங்கத்துக்குரிய நிதியும் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு மாதா மாதம் கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி ரூபாய், மன்னிக்க வேண்டும், வருடா வருடம் நாலாயிரம் கோடி ரூபாய் இந்த அரசாங்கத்தின் நிர்வாகத்தின் ஊடாக மட்டக்களப்பு மாவட்டத்துக்கென அனுப்பப்படுவது வழமையாகும். ஒரு வருடம் குறைந்தது நாலாயிரம் கோடி ரூபாய் லேண்ட் மினிஸ்ட்ரி ஊடாக அமைச்சு ஊடாக வழங்கப்படுவது. கிட்டத்தட்ட வருடங்கள் நாலாயிரம் கோடி ரூபாய் வழங்கப்படுவதோடு மட்டக்களப்பு மாவட்டத்திலும் ஏனைய மாவட்டத்திலும் உள்ள அமைச்சுகள் ஊடாக மேலதிகமாக இதை தவிர நாலாயிரம் ஐயாயிரம் கோடிக்கு மேல் மாவட்ட அபிவிருத்திக்கென ஒதுக்கப்பட்டது வழமையாக காட்சியளிப்பதோடு வெளிநாட்டு நிதி, விசேட நிதி என்று பலதரப்பட்ட நிதி மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வழங்கப்படுவது வழமையாகும். மட்டக்களப்பு மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் சமூகத்தோடையும் கைகூப்பி வாக்களித்து நான்கு தமிழ் பிரதிநிதிகளை மக்கள் ஒரு விருப்பத்துடன் தெரிவு செய்திருக்கின்றார்கள், ஜனநாயக ரீதியாக தெரிவு செய்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நான்கு பிரதிநிதிகளும் மட்டக்களப்புக்கு வருடா வருடம் வருகின்ற அரச நிதியூடாக அரசாங்கத்தின் நிர்வாக ஊடாக வருகின்ற நாலாயிரம் கோடி ரூபாயும் ஏனைய அமைச்சுகள் ஊடாக நாலாயிரம் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட கோடியும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்திக்கு வருகின்றன. அவை மட்டுமல்ல, மாவட்டத்தில் உள்ள இருக்கின்ற நடைமுறைக்கோடு சம்பந்தப்பட்ட பலதரப்பட்ட விடயங்கள், உதாரணத்துக்கு கல்முனை பிரதேச செயலக விடயமாக இருக்கலாம், மாதவனர் மயிலத்தமடு விடயங்களா இருக்கலாம், உஷனார் மடை தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயங்களா இருக்கலாம், கதிரவெளி வாகரையோடு சம்பந்தப்பட்ட கனியமண் அகலோடு சம்பந்தப்பட்ட விடயங்களாக இருக்கலாம், மாவட்டத்தில் வளங்களை இல்லாமல் அளிப்பது சம்பந்தப்பட்ட விடயங்களாக இருக்கலாம், புதிய பாலங்களை அமைப்பது தொடர்பான விடயங்களாக இருக்கலாம். இரண்டாயிரத்தி அடுத்த புது ஆண்டு கான வரவு செலவு திட்டத்தில் நாளை இந்த மாதம் இந்த வருடங்கள் நடக்கப் போகின்ற வரவு செலவு திட்டத்தில் புதிய செயற்பாடுகள், புதிய திட்டங்களாக எமது நாடாளுமன்ற பிரதிநிதிகளும் தங்களுடைய கருத்துக்களையும் தங்களுடைய ஆலோசனைகளையும் நிதி தொடர்பான பொருளாதார கொள்கைகளையும் மாவட்டத்துக்கான கொள்கைகளையும் அவர்கள் முன்வைத்து எதிர்காலத்தில் எதிர் அடுத்த வருடம் மாவட்டத்தில் எதிர்நோக்குகின்ற பலதரப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவாறு இந்த நிதி தொடர்பான விடயங்களை அவர்கள் முன்வைப்பார்கள் என நான் நம்புகின்றேன். அவை மட்டுமல்ல, மாவட்டத்தோடு சம்பந்தப்பட்ட தரப்பட்ட பல விடயங்களை நாங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், இந்த புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்ட நிலையில், புதிய அரசாங்கம் உருவாக்கப்பட்ட நிலையில் பலதரப்பட்ட வெளிப்படையான நல்ல கொள்கைகளை, ஆரோக்கியத்தான கொள்கைகளை முன்வைக்கின்றன. குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் தலைமை தாங்கும் பெண்களை, குடும்பங்களை உடையவர்கள் கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். அதே போல வயோதிபர்கள் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் அன்னளவாக முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட வயோதிகர் பெண்களுமாக இருக்கின்றார்கள். இவர்களுக்கான கொடுப்பனவுகளை, வயோதிகர்களுக்கான கொடுப்பனவுகளை அதிகரிக்க வைப்பதற்கு இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் திட்டங்களை முன்வைக்க வேண்டும். அந்த திட்டங்களை முன்வைப்பது ஊடாக அடுத்த வருடங்கள் இந்த வயோதிபர்களுக்கும் முதியோர்களுக்குமான மாத கொடுப்பனவு அதிகரிக்க வைப்பதற்கான நடவடிக்கைகளை புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மேற்கொள்வார்களா இல்லையா என்பதையும், விசேட தேவைகளுக்கான கொடுப்பனவு அதிகரிக்கப்படுமா இல்லையா என்பதையும், நடைமுறையில் மாவட்ட மக்கள் எதிர்நோக்குகின்ற மாதவன பிரச்சனையா இருக்கலாம், மயிலத்தமடு பிரச்சனையா இருக்கலாம், கல்முனை பிரதேச செயலக பிரச்சனையா இருக்கலாம், எந்த விடயங்களை தீர்ப்பதற்கான நடவடிக்கை எடுப்பார்களா என்று மக்கள் உற்று நோக்குகின்ற நிலையில் நாங்கள் புதிய அரசு தெரிவு செய்யப்பட்டதை நாங்கள் மிகவும் அன்பாகவும் ஆதரவாகவும் நாங்கள் வரவேற்கின்றோம். சிறப்பான மாற்றத்தை இந்த தமிழ் சமூகம் கொண்டு வந்திருக்கின்றன. இந்த நிலையில் புதிய அரசாங்கத்தை பொறுத்தவரையில் அவர்களால் மேற்கொள்ளப்படுகின்ற நியாயமான திட்டங்கள், பொதுவான திட்டங்களாயிருக்கலாம், அபிவிருத்தி தொடர்பான திட்டங்களாயிருக்கலாம், இனப்பிரச்சனையோடு சம்பந்தப்பட்ட விடயங்களை, குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இலங்கை அரசியல் யாப்பில் உள்ளடக்கப்பட்ட விடயம் என்பது எதிர்காலத்தில் மாகாண சபை முறைமை இந்த இலங்கை அரசாங்கத்தில் இந்த புதிய அரசு அரசாங்கம் இந்த விடயத்தில் அரசியல் உள்ளடக்க உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. புதிய அரசு அந்த பதிமூணாவது திருத்தச் சட்ட விடயங்களை ஒரு கண்ணியத்துடன் சாதகமாகவும் இலங்கை வாழ் முழு மக்களும் பிரயோசனம் அடையக்கூடியவாறு, அதிகாரங்களை கிராமத்துக்கு கொண்டு செல்லக்கூடியவாறு, மிகவும் விரைவாக அந்த திட்டங்களை அமுல்படுத்தக்கூடியவாறு, முன்னேற்றகரமாக சிந்திக்கக்கூடியவாறு அவர்கள் செயல்படுத்துவார்கள் என நான் நம்புகின்றேன். அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கடந்த கால காலமாக நடத்தாமல் இருக்கின்றன. அது புதிய பாராளுமன்றத்தின் ஊடாக சில சட்ட திட்டங்களை அதில் அமுலாக்க வேண்டிய சில சரி சில பிரேரணைகளை முன்வைக்க வேண்டிய நிலைமையில் இருப்பதால் உள்ளூராட்சி தொடர்பான விடயங்களை முன்வைத்து அந்த விடயங்களை விரைவாக பாராளுமன்றத்தின் ஊடாக நிறைவேற்றி எதிர்வரும் காலகட்டத்தில் உள்ளூராட்சி தேர்தலை நடத்தக்கூடியவாறும் மாகாண சபை தேர்தலை நடத்தக்கூடியவாறும் இந்த அரசு நடவடிக்கை எடுக்கும் என நான் நம்புகின்றேன். நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கின்றேன். அங்கு சின்னத்தில் போட்டியிட்டு கிட்டத்தட்ட இந்த மக்களால் பதினேழாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை எங்களுக்கு மிகவும் அன்பாகவும் ஆதரவாக அளித்து, அப்படிப்பட்ட வாக்குகளை இந்த மக்கள் எங்களுக்கு அளித்தமைக்கு இந்த மக்களுக்கு நான் எனது சார்பாக, எமது கட்சியின் சார்பாக, நாங்கள் ஜனநாயக தேசிய முன்னணி சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, எதிர்காலத்தில் நாங்கள் அன்றிருந்து பல நாற்பது நாற்பத்தி மூணு வருடங்களாக இந்த சமூகத்துக்காக நாங்கள் எங்களை அர்ப்பணித்தவர்கள். ஒரு தேர்தலில் நாங்கள் துவண்டு விட மாட்டோம். மக்கள் ஆணையை நாங்கள் ஏற்றுக்கொண்டு எதிர்காலத்தில் நாங்கள் என்னென்ன தவறுகளை இந்த தேர்தலில் விட்டோமோ, நாங்கள் என்னென்ன தவறுகளை கடந்த காலத்தில் நாங்கள் விட்டோமோ, இந்த தவறுகளை நாங்கள் எதிர்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலாக இருக்கலாம், மாகாண சபை மன்ற தேர்தலாக இருக்கலாம், அந்த தேர்தல்களை நாங்கள் செயற்பாடுகளை முடக்கி விடுவோம் என்பதையும் நான் இத்தால் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பொறுத்தவரையில் மக்களின் வாக்குரிமை என்பது ஒரு சிறப்புரிமை. மக்களுக்கு ஜனநாயக ரீதியான கருத்துக்கள் இருக்கின்றன. ஒருவரை வாக்களித்து வெல்ல வைப்பதற்கும் ஒருவரை வாக்களித்து தோக்க வைப்பதற்குமான உரிமை. அந்த உரிமைகளை நாங்கள் ஜனநாயக ரீதியாக நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் தேர்தல் என்பதோடு சம்பந்தப்பட்ட விடயங்களில் எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் இந்த சமூகத்துக்கு முழு நேரமாக முழுமூச்சாக பல தசாப்தங்களாக அர்ப்பணிப்பாக செயல்பட்டு கொண்டு வருகின்றோம். அந்த அர்ப்பணிப்பு செயற்பாடுகளை நாங்கள் தொடர்ச்சியாக, அது பாராளுமன்றாக இருக்கலாம், தோத்ததாக இருக்கலாம், வென்றதாக இருக்கலாம், உள்ளூராட்சி இருக்கலாம், தோத்ததாக இருக்கலாம், வென்றதாக இருக்கலாம், மாகாண சபை இருக்கலாம், தோத்தாரும் இருக்கலாம், வென்றார். ஆனால் வென்றால் அதிகாரத்தோட ஒரு வேலையை செய்வதற்கு மக்கள் ஆணையை தந்திருக்கின்றார்கள். நாங்கள் தோக்கும் பட்சத்தில் சமூகத்துக்கு நல்ல சேவையை நாங்கள் தானா செய்வதற்கான சந்தர்ப்பங்களை நாங்கள் உருவாக்கி கொள்வோம். இதை யாரும் எங்களிடம் தட்டி பறித்து விட முடியாது.
அடுத்த உள்ளூராட்சி தேர்தலில் தனித்து போட்டியிடுவதா அல்லது சங்கு சின்னத்தில் போட்டியிடுவதா?
உள்ளூராட்சியை பொறுத்தவரையில் மிகவும் தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
கட்சி எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு கேட்கிறதா?
உள்ளூராட்சியை பொறுத்தவரையில் கிராமங்களில் உள்ள வளங்களை தேடி கண்டுபிடித்து அந்த வளங்களை ஆட்சி செய்யக்கூடியவாறு கொண்டு வரும் முறைமை என்பது உள்ளூராட்சி. இதில் எல்லாரும் எல்லா வகைப்பட்டவர்களும் உள்ளூராட்சியில் உள்ளூர் பகுதிகளை அபிவிருத்தி செய்வதற்கான விருப்பங்களும் சந்தர்ப்பங்களும் கொள்கைகளும் உடையதாக இருந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் எமது பகுதியும் பிரதேசமும் மாவட்டமும் அபிவிருத்தி அடையும். அந்த நிலைமையின் கீழ் எங்களை பொறுத்தவரையில் எதிர்வருந்த உள்ளூராட்சி தேர்தலில் நாங்கள் போட்டியிடுவோம். மக்களின் ஆணைகளை நாங்கள் கேட்போம். ஆணைகள் ஊடாக அதுக்கான செயல் வடிவத்தை நாங்கள் கொடுப்போம். இது தொடர்பாக கூட்டாக கேட்பதா, தனியாக கேட்பதா, இல்லையா, அடுத்து வரும் மாதங்களில் இது தொடர்பாக.